விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். கடவுச்சீட்டுக்காக மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கிறார்கள். கடவுச்சீட்டு விநியோகம் தாமதமடைந்துள்ளதால் பத்திரமுலையில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் பிரதான காரியாலயத்துக்கு முன்பாக இன்றும் நீண்ட வரிசையில் மக்கள் காத்திருப்பதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். பிராந்திய காரியாலயத்தில் நாளாந்தம் 25 அனுமதி பத்திரங்கள் மாத்திரமே வழங்கப்படுவதாக அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இது தவிர குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் பிரதேச அலுவலகங்களுக்கு முன்பாகவும் மக்கள் வரிசையில் காத்திருப்பதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாக இருந்தாலும் கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான முறையான நடைமுறைகளை பின்பற்றாததன் காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். தொடருந்தில் குழப்பம் விளைவித்த 8 ராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அஞ்சல் தொடருந்திலும் பண்டாரவளை தொடருந்து நிலையத்திலும் குழப்பம் விளைவித்த குற்றச்சாட்டில் 8 ராணுவ சிப்பாய்களை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். பண்டாரவளை காவல்துறையினருக்கு கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைய தியத்தலாவ ராணுவ கல்லூரியில் கடமையாற்றி வரும் குறித்த ராணுவ சிப்பாய்கள் நேற்றிரவு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பணப்பை ஒன்று தொடர்பில் ஏற்பட்ட தகராறை தொடர்ந்து அவர்கள் குழப்பம் விளைவித்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்திருக்கிறது. இதன்போது தாக்குதலுக்கு இலக்கானதாக கூறப்படும் இளைஞர் ஒருவர் தியத்தலாவை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். 30 லட்சம் சிகரெட்டுகளை அழிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட சுமார் 30 லட்சம் சிகரெட்டுகளை அழிப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக இலங்கை சுங்கத்தினர் தெரிவிக்கின்றனர். இந்த வருடத்தின் முதல் 6 மாதங்களில் கைப்பற்றப்பட்ட சுமார் 7.5 கோடி ரூபாவுக்கும் அதிக பெறுமதியுடைய சிகரெட்டுகளே இவ்வாறு சுங்கத்தினரின் மேற்பார்வையில் அளிக்கப்பட இருக்கின்றன. சட்டவிரோதமான முறையில் கொண்டுவரப்பட்ட குறித்த சிகரெட்டுகள் ஊடாக சுமார் 48 கோடி ரூபாவுக்கும் அதிகமான வரி ஏய்ப்பு மேற்கொள்ள முயற்சிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.